சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மியோவாக்கி அடர்காடுகள் துவக்க விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அரசு மருத்துவமனையில் மியாவாக்கி திட்டத்தின் கீழ் அடர்காடுகள் துவக்க விழா இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டது. சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இத்திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் சஜீவனா துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் ராஜா கோவிந்தசாமி மாவட்ட ஆளுநர் இருந்தார். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் ஐயாமுமால் சிவக்குமார், தலைமை மருத்துவ அதிகாரி இவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சின்னமனூர் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் வெரியன்சாமி, ராஜேந்திரன், ஜெயவீரன், துணை ஆளுநர், மாவட்ட இணை செயலாளர் உதயகுமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மியாவாக்கி அடர்காடுகள் வளர்ப்பு பற்றியும் பயன்கள் பற்றியும் வாழ்த்துரை வழங்கினார்கள்.
சார், கூண்டுல அவர் பேர் வரணும். கூண்டு போட்டு அவருடைய பேர் போடணும்.